எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Starters இல்லை ஸ்நாக்ஸில் ஸ்பெஷலாக செய்யணும்னாலே நம்மளுக்கு kebabs தான் ஞாபகத்துக்கு வரும். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான அதே சமயம் ஈஸியான ஒரு kebab எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது shami kabab. பொதுவாக இந்த kebab எல்லாம் தண்டூரில் தான் செய்வாங்க. ஆனால் இன்னைக்கு அதே ரெசிபியை எப்படி ஒரு பேனில் இல்லை தவால செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை நான் இங்கே தயாராக எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ப்ரெஷர் குக்கரில் எலும்பு இல்லாத mutton பீசஸ் அரை கிலோ அளவுக்கு வேக வைக்க எடுத்துக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை நான் நாலு மணி நேரம் ஊற வச்சு சேர்க்குறேன். நறுக்குன ஒரு வெங்காயம், ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, எட்டு காஷ்மீரி மிளகாய், ஒரு டீஸ்பூன் ஷாஹி ஜீரா, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கால் டீஸ்பூன் மிளகு, அஞ்சு கிராம்பு, ஒரு துண்டு ஜாவத்ரி, நறுக்குன ஒரு பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து கால் கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். குக்கரை மூடி நாலு விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. நாலு விசில் வந்ததும் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடுங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆகட்டும். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி ஸ்டோவ் மேலேயே வச்சு தண்ணி வத்துற வரைக்கும் வேக விடலாம். கிண்டி விட்டுட்டே இருங்க. தண்ணி வத்துனதும் வேற ஒரு போலுக்கு மாற்றி நல்லா ஆற விடுங்க. அடுத்து ஒரு புதினா கொத்தமல்லி சட்னி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு புதினா இலை, ஒரு கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை, ஒரு டீஸ்பூன் நறுக்குன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் நறுக்குன இஞ்சி, நறுக்குன ஒரு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் கருப்பு உப்பு, பிளாக் சால்ட்டுன்னு கிடைக்கும், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், எலுமிச்சை சாறு சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சட்னி தயாராகிடுச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். வேக வச்ச கறியெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. பிரியாணி இலை எடுத்துட்டு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். பாதி அளவு எடுத்து ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி பல்ஸ் மோட்ல நல்லா அரைச்சிக்கலாம். மீதி இருக்கிற பாதியும் இப்படியே அரைச்சி எடுத்திருக்கேன்.
kebab mixture தயாராகிடுச்சு. அரைச்ச கலவையை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இது கூட ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண புதினா ஒரு கப், கொத்தமல்லி ஒரு கப், நறுக்குன ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் எண்ணெய், இதெல்லாமே சேர்த்து நல்லா கலந்துடலாம். இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி கலந்து விட்டு இந்த கலவை கூட சேர்க்குறேன். உங்கள் உள்ளம் கையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவி கொஞ்சமாக kebab மிக்ஸ்சர் எடுத்து வச்சு ஈவனாக தட்டுங்க. ரொம்பவும் திக்காக இல்லாமல் ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணணும். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். இந்த பேட்டிஸை நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல. ஸோ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி இதை நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். எண்ணெய் சூடானதும் ரெடி பண்ணி வச்சிருக்கிற பேட்டிஸை மெதுவாக ஒன்று ஒன்று பேனில் வைங்க. ஒரு பக்கம் நல்லா பொன்னிறமாக வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விட்டு வேக விடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் பேன்லேருந்து எடுத்துட்டு சூடாக புதினா சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்கள். இது ஒரு பர்ஃபெக்டான starter. நீங்கள் கெட் டுகெதர்ஸ், டின்னர்ஸ், பார்ட்டிஸ் எல்லாம் இருக்கும்போது நீங்கள் செய்யலாம். எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி நான் முன்னாடி செஞ்ச kebab ரெசிபிஸோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியில் ஒரு கிறிஸ்பி லேயரோட உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கிற இந்த kebab எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த கபாப்ஸை புதினா சட்னி, நறுக்குன வெங்காயம், கொஞ்சம் லெமன் ஸ்லைசஸ் வச்சு சூடாக சர்வ் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.